அழைக்கவா முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா என்று நினைக்கவா.
ஆமாங்க.
சாம்பா மகாதேவா தேவா தேவா தேவா. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கலியுகத்தில் நடக்கிற விஷயத்தை நீ கவனித்துக் கொண்டு இருக்கிறாயா இல்லையா? அக்கிரமம் தலை தூக்கி அடிக்கிறது. நீதான் இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் முருகா.
சம்போ மகா தேவா சம்போ சதா சேவா.
சம்போ மகாதேவா தேவா தேவா தேவா.
சம்போ மகதேவா சம்போ சதா சிவ சந்திரகலாதரா.
சந்தகலாதரம்
அல்பாகவே பொற்பாதம் தொட்டு வணங்கிட எனக்கு வரம் ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக. எந்தெந்த காலங்களில் தர்மம் ஏற்றி பெற்று அதர்மம் தலைத்து ஓங்குகிறதோ அந்தந்த காலங்களில் எம்மை அமை சுத்துக்குள் வைத்த பூடம் அகோரம் ஈசானம் வாமம் சத்யோ சாந்தம் என சொல்லக்கூடிய ஐம்பூதங்களையும் சுருதம் ஸ்மிருதம் சங்கீத கௌதிதி ஐததயம் சதாபதம் சங்கீதம் பஞ்சதேவ மந்திரம் நியாயம் ஈசவாஸ் ரிக் யசூர் சாமம் அதர்வணம் ஆகிய நான்கு மறைகளையும் இவ்வுலகம் அறிவு மற்றும் பிற அருளிய என் தந்தை சிவபெருமானின் கருணையால் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகளாக சரப்பகை விழ அந்த ஆறு குழந்தைகளாக அவதரித்தது. காசி விசாலாட்சியாய், காஞ்சியில் காமாட்சியாய், மதுரையில் மீனாட்சியாய் எங்கும் நிறைந்து காட்சி தரும் எனது அன்னையின் அருளால் அசோக் தலைவன் எல்லா ஆற்றலும் பெற்று விளங்காத போதிலும் ராச கூடிய இச்சனுக்கு மானுக்கும் அடிமையாக்கி தன்னை அதர்மம் வழி நிமிர்த்திக் கொண்டு உலகத்தை தர்மத்தை அழிக்க தலைப்படுவதன் காரணமாக அவர்களை அழித்து அமரகோன் மகளை திருமணம் புரிந்து தேவக மரமாக்கில இக்கழகத்தால் இருக்கின்றேன். அப்படிப்பட்ட அற்புதமான காலை பொழுதிலே இந்த உலகையெல்லாம் காத்தக்கூடிய என்னுடைய தந்தை சிவபெருமானை வணங்கிவிட்டு பின்பு நாரதை சந்திப்பான காரணத்தினால் ஏன் நாடி தில்லையில்லை என்று ஏழு தந்தானடி தில்லையிலே ஏழு தந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாட என்னை செப்பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட
நானடி தில்லையிலே.
எட்டிலும் மூவரை எழுத வைத்தான். ஆ, ஆ, எட்டிலும் மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாடி வைத்தான்.
நாட்டையோ தமிழையும் வாழ வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் ஆள வைத்தான்.
அவள் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். கேடுதந்தானே தில்லையிலே. தந்தையோ தாயும் போல் அவன் இருப்பாள். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லை,
அல்ல தொடங்கி நாள் வரையில் அவன் என்று எதுவுமே நடப்பதில்லை.
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
கேடுதந்தானே தில்லையிலே. அப்பரும் சுந்தரரும் சமணருமே திரு அருளும் பாடிய தேவாரமே. எப்போது அனைவரும் அறிந்திடமே. அதை செப்பிடும் சோழனே பெரும் குலமே. ஏழுதந்தானே தில்லையிலே, அதை காண வந்தேன் அவள் எல்லையிலே.
இறைவனை நாட இன்னிசை பாட
இருமுறை கூறிடும் அரணர் கூட எழுத அற்புதமான காலை பொழுதுலே யானை ஒரு பின்னே மணி யோசனை பண்ண வீரகான கேட்கிறது. வரவேண்டும் ஐயனே, வருக வருக வருக.
அலை பாயும் மனம் யாவும்
அலை பாயும் மனையாவும் உன்னிட நாடோ.
அலை பாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும் நிலையான பேரின்பம் அருள் வந்து கூடும்.
நிலையான பேரும் அலை வந்து போதும்.
மலை நின்ற திருக்குமரா மால் மருகா, தமிழ் கலை தந்த தவ செல்வா வேல் முருகா, வேல் முருகா. மலை நின்ற திருக்குமரா மால் மருகா.
தலைவா உன் புகழ் பாடும் அறுபடை வீடு. தலைவா உன் புகழ் பாடும் அறுபடை வீடு. விளையாடும் விளையாட்டில் உனக்கில்லை ஈடு. விளையாடு விளையாட்டில் உமக்கில்லை ஈடு. மலை
மனநின்ற திருக்குமரா
மால் மருகா தமிழ் கலை தந்த தவச்செல்வா வேல் முருகா வேல் முருகா மலை நின்ற திருக்குமரா மால் மருகா. தமிழ் கடவுளே அனந்தகோடி நமஸ்காரம் முருகா, அனந்தகோடி நமஸ்காரம்.
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் நாரத மகர்ஷி வர வேண்டும். தங்களுடைய வரவு நல்வரவாட்டு அருமையான பாடல், ஆழ்ந்த கருத்துக்கள், அனைவரும் மயங்க வைத்த இசை நீண்ட அளவுக்கு தேனின் இசையை பாடி தங்களை வெறும் வாட்சக்கோடு உரையாக்காமல் இசை வடிவாக தங்களை வர பயன்படு
ஒரு 2 பாயிண்ட்.
கொஞ்சம். ஆக தங்களை இசை வடிவாக உரை. ஆகவே
அண்ணே நம்ம ஒரு 10 பாயிண்ட் வைங்க. ப்ளூ.
Hello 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 hello.
நல்லா இருக்கீங்களா? இசை இன்ப வெள்ளத்தை நீரோடி வந்து என்னை ஏமாத்ததே முருகா.
ஆமாங்க.
அருண் அன்போடு கேட்கிறேன், பாடுங்கள், பாடிக்கொண்டே இருங்கள்.
அன்பு நண்பர் திருச்சி சேர்ந்த அருண் அவர்களே, உங்களுடைய இசை என இன்ப வெள்ளத்திலே மூழ்க வேண்டும் ஓடோடி காத்துக் கொடுக்கின்ற மக்களை மகிழ்வத்தின் நோக்கத்தோடு, அந்த உண்மையான நம்பிக்கையோடு, தங்களது துணையோடு நாத வரைக்கின்ற கடமை காரணத்தினால்
பலே பலே.
இனிதான சுரஞான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே,
சங்கத்தமிழ் கவியே
கெனிதான சுரஞான இசை மேதையே.
இனிதான இனிதான
இனிதான சுரகான இசைமேதையே உயர்வான தவயோகியே. இனிதான என் இனிதான இனிதான சுரகான இசைமேதையே. மனிதாபிமானத்தை
மனிதாபிமானத்தை நாரதனே ஆ ஆ
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மதிப்போரே மதிப்போரே வர வேண்டும் தவயோகியே.
இனிதான சுரஞான இசை மேதையே.
உயர்வான தவயோகியே இனிதான சுரகான இசைமேத ஏ வர வேண்டும் ஐயனே. தங்களை சந்தித்தல் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் இல்லாமல் தாங்கள் எங்கும் செல்வதில்லை என்பதை யாமறிவோம் என்று தாங்கள் என்னை சந்திக்க வந்திருக்கிறேன். ஏதேனும் முக்கியமான விசேஷம் எண்ணுகிறேன்.
முருகா, மூன்று உலகமும் சென்று மும்மூர்த்திகளையும் கண்டு வணங்கி மங்கள ஆசீர்வாதம் பெற்று மறுமார்க்கத்தில் குறிஞ்சி வனத்தின் இடையில் ஒரு அழகிய கனி கண்டேன். அக்கனி கண்டதும் முருகா அர்ப்பணம் என்று கூறிவிட்டு அதை தாங்களுக்கே சமர்ப்பிக்கலாம் என்று வந்தேன் முருகா. இதுவே நான் வந்த விபரம்.
ஆக முருகப்பெருமானுக்கு தாங்கள் ஒரு கனியை கண்டதற்கு நான் சாதாரணமான கனியாக இருக்கும், சிறப்பான கனியா இருக்கும்.
நிச்சயமாக முருகா, சிங்காரவேல, அதாவது சிறப்பில்லாத கனியை அந்த சிங்காரவேலன் கண்டு வருவேனா?
பார்த்து வரமாட்டேங்க.
அவர்பட்ட சிறப்பான கனி மகத்துவத்தை எடுத்துரைக்கிறேன், கேளுங்க மாப்பிள்ள.
அப்ப சிறப்பு சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம். ஆமா,
எல்லாம் கொஞ்சம் லேயரா ஒன்றும் இல்லை, ஒரு பாயிண்ட் எடுத்துச்சா போதும், முடிஞ்சுச்சு. நாடகம் நாடகம் சூப்பராக போச்சு, மைக் செட்டு சூப்பராக போச்சு, இன்னும் சம்பளம் வந்துருச்சு நமக்கு, அவ்வளோதான்.
ஹலோ. மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலினிக்கோ ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா முருகா.
மாகடிக்கும் தேல் கதலி முருகான முருகா முருகா.
நான் கணித்தேன் அக்கனியை, நான் கணித்தேன் அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர் முருகா முருகா முருகா.
பழனியிலே இருக்கின்ற தண்டாயுத பாணியப்பா, திருச்செந்தூரிலே சுப்பிரமணிய வேலனப்பா, பழனியிலே இருக்கின்ற தண்டாயுத பாணியப்பா,
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா கர்ணா.
வருவதை எதிர்கொள்ள கலா கலா.
எதிர்கொள்ளடா. ஆமா மாங்கனிக்கும் தென்கதிரி மங்கனிக்கும் மேலே நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனபூரித்து நான் கணித்து அக்கனியை அங்கலிக்கனவே சென்று கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்ள வேண்டும் முருகா. இதுவே கனியின் சிறப்பு.
கண்டி பெருமைகளை கேட்ட மாத்திரத்திலே மிக அற்புதமாக சக்கரை இணைக்கூடிய ராகத்தை தேர்ந்தெடுத்து அந்த கனி பெருமைகளை கூடிய காரணத்தை கேட்கும் பொழுது அக்கனிப்பில் சில விவரங்கள் தங்களுக்கு தெரிந்து ஆசையின் காரணமாக கேட்கலாம் இல்லைங்களா?
கேளுங்க மாமா, கேளுங்க மாமா.
அந்த காரணமாக ஸ்லாக்கம் என்ன முன்னிய
லாக்கியமல்ல முடுகே, லாக்கியமல்ல முடுகே, லாக்கியமல்ல முடுகே முடுகே முடுகே.
மார்கத்தில் கண்ட கண்ணே தனக்கே ஒத்த நாரத மாமணி வருகிற மார்கத்தில் கண்ட கண்ணே தனக்கே ஒத்த ஸ்லாக்கம் என்ன முன்னுகே முன்னுகே முன்னுகே.
சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே முருகா, சுவை தரும் தேன்கனியே நோக்கும் பொழுதே
நோக்கும் பொழுதே போக்கு பொழுதை
புலன்களுக்கே எல்லாம் சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, முருகா சுவை தரும் தேன்கனியே.
பச்சைகள் கண்டால் நேரோமதே பற்றி நாரதரே பச்சைகள் கண்டால் நேரோமதே பற்றி
பத்திகள் கண்டால் பறந்தோடுமாகையா,
எட்டாத கொம்பில் இருக்கும் மக்களுக்கு, எட்டாத கொம்பில் இருக்கும் மக்களுக்கு எப்படி கொய்திடலாம் மோடியே, எப்படி கொய்திடலாம்.
எட்டு மணிக்கு கொம்புள்ளதை பற்றி ஏறி பறத்திடலாம், முருகா ஏறி பறித்திடலாம்.
நாரத மகாமுனிவரே, தாங்கள் கூறுகின்ற பாங்கை பார்க்கும் பொழுது, தாங்கள் பாடுகின்ற விதத்தை பார்க்கும் பொழுது அது ஒரு கனி போல தெரியவில்லை.
முருகா முருகா கண்டு வந்தது கனி அல்ல, கனியை தான் முருகா.
தாங்கள் கண்டு வந்தது கனி அல்ல, கனி அல்ல, கன்னி.
கன்னி
யார் அவள், எங்கிருக்கிறாள், என்ன செய்து கொண்டிருக்கிறாள்?
சிறப்பா கேட்கிறீங்க.
ஆமா,
ஆமா, வசந்த காலத்தில் மழை தரும் மேகம், மழை நீர் அருந்திட மனதினில் மோகம் மோகம் மோகம். வசந்த காலத்தில் மழை தரும் மேகம், மழை நீர் அருந்திட மனதினில் மோகம். இசையெனும் அமுதினில் அவள் ஒரு ராகம், இசையெனும் அமுதினில் அவள் ஒரு ராகம். இந்திரலோகத்தில் சக்கரவாகம் அதிசய ராகம், ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம். முருகா, பேரது சுந்தரவள்ளி ஆதியிலே கொடுத்த வாக்கு பாதியிலே நிற்கின்றது முருகா.
சுந்தரவல்லி, நீங்க வள்ளியை பார்த்து இருக்கீங்க.
ஆமா மாப்பிள, மாப்பிள, அவள் ஒரு வேடுவ குலத்து பெண்ணாக இருப்பதனால் தாங்களும் ஒரு வேடுவனாக சென்று மானை தேடி வந்தேன் என்று வலை குறைத்தாமல்
சரிங்க, நான் எப்படியோ போய் பாட்டு வரலாமா? அவளுடைய வேண்டுகோள் பெண்ணாக இருப்பால் நானும் ஒரு வேடுவர் சென்று அண்ணாவளை கடிமம் தங்களுக்கும் நாட்டு மக்களுக்கெல்லாம் காட்சி அப்படிதாங்க.
கடிமணம் செய்யணும் மாப்பிள, காட்சி கொடுக்கணும் மாப்பிள.
திருமணம் தங்களுடைய தலைமையில திருமணம் நடைபெறும்.
நிச்சயமாக மாப்பிள வரும்பொழுது ஒரு 3 கொண்டு வரலாம்னு இருக்கேன்.
எப்படி வருவீங்க வரும் பொழுது? மூணா?
ஏய், எந்த மூணியா?
தயவுசெய்து நான் எவ்வளோ சிரமப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? 500 ரூபா செலவு பண்ணியிருக்கோம்.
நீங்க நினைக்கிற மூணும் இல்லைங்க. அதாவது பாமாலை வாடி, பாமாலை வாடி வரும்பொழுது இரண்டு பூமாலை கொண்டு வரும் எனக்கு. தாங்கள் என்ன மாலை முருகா சூட்டுவீர்?
ஆக மணமகனாகிய முருகப்பெருமானுக்கு ஒரு பூமாலை, மணமகளாகிய வள்ளிக்கு ஒரு பூமாலை, நாவிலே ஒரு பாமாலை பாதை தங்களுக்கு என்று புகழ்மொழி சூட்டி மகிழ்கிறேன்.
பூமாலை
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்ற வார்த்தை நான் சென்று ஆக வேண்டிய பார்க்கட்டுமா?
அப்படியே ஆகட்டும். சரி மாப்பிள்ள, நிச்சயமாக
தாங்கள் திரும்ப வந்து சேருங்கள். நான் சென்று அவளை சந்திக்க மேல் நான் பார்க்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாங்க வாங்க. ஹலோ. நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், நலமாக வேண்டும்.
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும்.
இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நாலு பூவில் காணும் பொன் வண்ணம், நாலு பாலும் தோகை பூங்கண்ணோ. நாலு பூவில் காணும் பொன் வண்ணம், நாலு பாலும் தோகை பூங்கண்ணோ. எங்கே நான் என்று தேடட்டும் என்னை சிந்தாத முத்தங்கள் சிந்த. எங்கே நான் என்று தேடட்டும் என்னை சிந்தாத முத்தங்கள் சிந்த. அவளெந்த மனமேடை தவழ்கின்ற பணிவாடை, அவளெந்த மனமேடை தவழ்கின்ற பணிவாடை, காலம் கொண்டாடும் கவிதை மகள், கவிதை மகள்.
கவிதை மகள்
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில்
இளைஞர்கள் படகாக.
நாளத்தோடு கீதம் உண்டாக, தாளத்தோடு பாதம் கொள்ளாடு. நாளத்தோடு கீதம் உண்டாக, தாளத்தோடு பாதம் கொள்ளாடு. வந்தால் பாடும் என் தமிழுக்கு பெருமை, பாடாதிருந்தால் தனிமை வந்தால்
பாடு தமிழுக்கு பெருமை, பாடாதிருந்தாலோ தனிமை.
நிழல் போலும் குழலாட தளிர்மேனி எழுந்தாட, நிழல் போலும் குழலாட தளிர்மேனி எழுந்தாட, அழகே உன் பின்னால் அன்னம் வரும்.
அல்ல வரும்.
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம்
இசை வெள்ள நதியாக ஓடும்.
அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
Okay okay.
இதுவரைக்கும் எனக்கு வாய்ப்பளித்த மாபெரும் கிராமத்தார்களுக்கும் பெரியவர்களுக்கும் மற்றும் ஏனைய சுற்றுவட்டார நாடக ரசிக பெருமக்களுக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளருமாகிய அன்புக்குரிய அன்பு அண்ணார் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பழனிச்செல்வம் அன்பு அண்ணார் அவர்களுக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தாருக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு எப்படித்தான் சிறந்ததொரு ஒலிபெருக்கி அமைக்க வேண்டும் என்ற முறையில் அற்புதமான ஒலிபெருக்கி நிலையத்தார் மணி ஆடியோஸ் மணி ஒலிபெருக்கி நிலையத்தாருக்கும்
சக்தி முருகன். ஆமாம், இது வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தது எக்ஸ்ட்ரா. நான் வாங்கிட்டு வந்தது.
சக்தி முருகன் ஒலிபெருக்கி நிலையத்தாருக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கும் எனது சார்பிலும் மற்றும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் என் இந்த அளவுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் மார்பளித்த அன்புக்குரிய பக்கமேளங்களுக்கும் வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் மற்றும் எனது சார்பாகவும் எனது அன்புக்குரிய அன்பு ஆசான் மதுரையை சேர்ந்த எம் செல்வமணி அவர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. அதற்கு மேலாக நம்மளது இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான இந்த நிகழ்வுகளை காணொலி மூலமாக உலகத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய அன்புக்குரிய அன்பு உள்ளம் யூடியூப் ஒலிபெருக்கி நிலையத்தார் ஒளிப்பதிவு நிலையத்தாருக்கும் எனது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றி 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 நன்றி.
தம்பி யாருன்னு தெரியல, அந்த உட்காந்துக்கிட்டே இருக்காப்புல பாவம். உட்காரத்துக்கு சேரும் இல்லை, உட்காந்தா இது பேண்டுக்கிட்டு தானே. அட ஆமா, அப்படி படு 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 படு.
சிட்டாஞ்சிட்டாங்குருவி உனக்கு தானே.
அட ஆமா, அப்படி போடு.
இந்த உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான்.
இந்த உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான். எங்க மறுபடியும்
நீ ஒண்ணா
ஏப்பா உன் போன் நம்பரை கொடுத்துட்டு போலாம் காலையில.
எதுக்குப்பா? என் நம்பர் உனக்கு எதுக்கு?
எதுக்கு?
ஏற்கனவே உன் செல்லுல 25 நம்பர் இருக்கு.
அதுதான் டெலிட் ஆகி போச்சு, செல்லே புதுசாகி இருக்கு.
ஏய் ஏய் ஏ டார்லிங், ஒழுக்கமா பேசு.
25 நம்பர் இருக்கு.
அதுக்கு தான் பேசுறேன்.
அவர் என்னோட 45வது பொம்பளை இப்படிதான் சொல்றாரு. சரி விடுங்கத்தான் விடுங்கத்தான் போங்கத்தான். போயிட்டு வாங்க, போய் சித்தியை அழைச்சிட்டு வாங்க.
நான் ரொம்ப ஒழுக்கமா இருக்கேன். நான் எவ்வளோ ஒழுக்கமா இருக்கேன் சொல்றது ஏமா அப்படிலாம் பேசாத சொல்றீங்க? நான் உட்காந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்படி அவர் பெட்டியார் அப்படிலாம் பேசாதீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க, அப்படி பெட்டியார பேசாம சொல்லுங்க.
வெட்டிக்காரடி பேசாம.